ஹாய் வியூவர்ஸ், நான் ஒரு ரொம்ப வருத்தத்தோடு தாங்க வந்திருக்கிறேங்க. ஆமாம், ஏன்னு கேட்குறீங்களா?
ஒரு ஜன் தத்துவம் என்ன சொல்லுகிறது என்றால்,
2-3 மாதமாக நம்மளுடைய பெரிய வீடியோவில் வியூஸே வரலைங்க.
மோதிரம் போடாத விரலும் இடிபடாத உரலும் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன?
என்னன்னு பார்த்தா 16, 10, 20, 25, 30 அப்படின்னு தாங்க போகுது.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அத்தி பூத்தாப்புல ஏதாவது ஒரு வீடியோ ஒரு 1000 இல்லைன்னா வந்து ஒரு 400 500 தாங்க போயிருக்குது. ஏன்னு தெரியலைங்க.
ஐ ஆம் பாவம் நார்மல் மனுஷன்.
இன்னொன்று, நம்ம 30,000 சப்ஸ்கிரைபர் ஒரு 5000 பேர் பார்த்தாலாவது எவ்வளோ சந்தோஷப்படுவோம், யோசிச்சு பாருங்களேன்.
ஓ.
ரெண்டாவது, யாரோ நம்ம சேனலில் பெரிய வீடியோவுக்கு சேவனை வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. அதனால தாங்க நமக்கு போக மாட்டேங்குது. தயவுசெய்து யார் வந்துட்டு செய்வனை வச்சுருந்தாலும் அதை எடுத்துருங்க. ஏன் அப்படின்னா கொஞ்சம் நானும் வந்துட்டு நல்ல நல்ல வீடியோ தானே போடுறேன்.
நீங்க தானா?
ஆமாம்.
வா ராசா.
தயவுசெய்து யாராவது செய்வினை சூனியம் வச்சுருந்தீங்க அப்படின்னா எடுத்துருங்கங்க, ப்ளீஸுங்க.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
நல்ல வீடியோவை தாங்க நானும் போடுறேன்.
கொட்டும் மழைக்காலம் உப்பு விற்க போனே.
உங்கள்கிட்ட கையெடுத்து கேட்குறேன், சூனியம் எதுவும் வச்சுருந்தீங்கன்னா தயவுசெய்து அந்த சூனியத்தை எடுத்துருங்க.
யோ, யார் யா நீ?
ஏன்னா வீடியோ ஒன்றுமே போடலங்க. ஒரு வீடியோ போடுறேன், ஒரு நாள் ஆயிடுச்சுங்க, ஒரு வியூஸ் கூட வரலைங்க. என்ன ஆச்சுன்னே தெரியலைங்க. யாரோ நம்ம சேனலுக்கு சூனியம் வச்சுட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஆமாங்க. அது நல்லா தெரிஞ்சு போச்சுங்க. கண்டிப்பாக வந்து அந்த சூனியம் வச்சவங்க தயவுசெய்து எடுத்துருங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஏன்னா நான் பாவப்பட்டவன். உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், எனக்கு சூனியம்லாம் வச்சிடாதீங்க. ஆமாம், கண்டிப்பாக வந்து என் சேனலுக்கு வைக்கிறீங்க, அதனால தான் வியூஸ் போக மாட்டேங்குது. நீங்கள் எடுத்துருவீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்க தானே.
ஆப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
அதனால் நீங்கள் சூனியம் வச்சுருந்தா எடுத்துருங்க.
எடுக்கிறேன், செய்வனையா எடுக்கிறேன்.
வியூஸ் போகட்டும்ங்க, சரிங்களா?
மண்டை ஒரு தினுசா இருக்க.